அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்குல பத்தொன்பதாம் வசனம் பாருங்களேன். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். அப்ப கிறிஸ்துவுக்குள் நீங்களும் நானும் நீதிமான்களா இருக்கிறோம். அப்ப நீதிமான்களா இருக்கிறபடினால் சில துன்பங்கள் நேரிடலாம். என்னங்க, நான் ஆண்டவருக்காக நல்லது செய்யறேன், எனக்கேன் பிரச்சனை? நீதிமானுக்கு வரும் துன்பங்கள். ஆமென். அப்ப சில நேரம் நம்ம யோசிக்கிறோம், அந்த ரவுடி அவெல்லாம் நல்லா இருக்கிறான், சத்துருக்கள் அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, ஆண்டவர் அறியாதவங்க அவங்க தொழில்லாம் நல்லா இருக்கு, நான் ஆண்டவரை அறிந்து ஏன் இன்னும் சிரமப்படுகிறேன்? நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க நீதிமான்கள். ஆமென். அப்ப நீதிமானாய் நாம் இருக்கிறபடினாலே சில தொந்தரவுகள், சில பிரச்சனைகள் நமக்கு நேரிடுகிறது, சில உபத்திரவத்தின் காரியங்கள் நடக்கிறது. ஆனால் கர்த்தர் அனுமதிக்கவில்லை. நீதிமான்களா இருக்கிறபடியால் அப்படித்தான். ஆமென். ஆனா நமக்கு இருக்க கேரண்டி என்னன்னா, கர்த்தரோ அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை விடுவிப்பார். அப்ப இந்த உலகத்தில் உங்களுக்கு அநேக உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு சொன்னார். அப்ப உபத்திரவங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், ஆனால் நான் ஜெயிப்பேன். ஆமென். நான் நீதிமானா இருக்கிறபடியால் பல துன்பங்கள் எனக்கு நேரிடலாம், ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் நான் முற்றிலும் ஜெயம் கொள்ளுபவன். ஆமென். இந்த கண்ணோட்டம் உங்களுக்கு வேணும், இந்த வெளிப்பாடு உங்களுக்கு இருக்க வேண்டும். உலகத்தை ஜெயித்த இயேசு எனக்குள்ளாக இருக்கிறபடியால் என்னை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுவார் என்கிற அந்த விசுவாசத்தோடு உங்க பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்க, உங்க சவால்களை எதிர்கொள்ளுங்க, உங்க சத்துருக்களை எதிர்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஒவ்வொரு காரியத்திலிருந்து விடுதலையாக்குவார். அப்படின்னா என்னன்னா, எதுலையுமே நீங்க சிக்கிட மாட்டீங்க. ஒருவேளை சிக்கி இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் விடுதலையாக்குவார். அவர் விடுதலையாக்க போகிறார். உங்களை விடுதலையாக்கி உயர்த்தி மேன்மைப்படுத்தி அழகு பார்ப்பார். எந்த மனிதர்கள் பிரச்சனைக்குள்ள போட்டாங்களோ அதே மனிதர்கள் அங்கிருந்து உங்களை தூக்கி உயர்த்தி வைப்பாங்க. ஆண்டவருடைய கரம் அதை செய்யும். கர்த்தர் உங்களுக்கென வைராக்கியமாய் கிரியை செய்து அற்புதத்தை செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.